ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டால்க் ஃப்ரீ பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம Talcum பவுடர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த Talcum பவுடர் நம்ம உடம்புக்கு என்னென்ன கெடுதல், நம்ம ஸ்கின்னுக்கு என்னென்ன பாதிப்பு கொடுத்துருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம Talcum பவுடர் யூஸ் பண்ணும்போது அது வந்து ஸ்கின்ல அப்படியே அப் அப்சர்வ் ஆகி ஸ்கின் கேன்சர் ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கின்னுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது அது நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, நம்ம மூக்கு வழியா, கண்ணு வழியா, வாய் வழியா அந்த பவுடர் வந்து உள்ளே போகும்போது நம்ம உள்ள இருக்கிற உறுப்புகளும் பாதிக்கப்படுது. அதனால வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த பவுடர் வந்து நம்ம நுரையீரல்ல போய் தங்கி நின்று அதை வந்து ஈஸியாக ப்ரீத் பண்ண முடியாம, சுவாசிக்க முடியாம
ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லைங்க, ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரை ஆக்கி அதில் அரிப்பு ஏற்படுத்தி அதில் வந்து பிம்பிள், அலர்ஜி இந்த மாதிரிலாம் ஸ்கின் டிசீஸ் கொடுக்கும். முக்கியமாக நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அவங்க வாய் வழியாக, மூக்கு வழியாக, கண்ணு வழியாக பவுட்ரு உள்ளே போய் அவங்க கண்ணு வலிக்கு அழுகுறாங்களா இல்லை வயிறு வலிக்கு அழுகுறாங்களாங்கிறது தெரியாமல் ரொம்ப சிரமப்பட்டு போயிடுறாங்க. அதனால தான் டாக்டர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பவுடர்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர்னால இந்த பவுடர் அடிக்காமல் இருக்க முடியாது. அவங்க உடம்புல இருக்கிற ப பேட் ஆர்டர்ஸு, வேர்வை ஸ்மெல்லு போகிறதுக்காகவும் நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கிடைக்கிறதுக்காகவும் நம்ம இப்போ பவுட்ரு யூஸ் பண்ண வேண்டி இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம இப்போ நேச்சுரலான Talcum ஃப்ரீ பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் ஃபஸ்ட்டு வந்து arrowroot powder six hundred grams எடுத்துக்கணும். அரரூட் பவுடரோட பெனிஃபிட்ஸ் நான் சொல்கிறேன். அரரூட் பவுடர் வந்து நம்ம ஸ்கின்ல வந்து எரிச்சல் இல்லாமல் பாதுகாத்து கொடுக்கும், ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், பிம்பிள் ஆக்னி வராமல் தடுத்தும், டேன் ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக ஷைனாக வச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம அரரோட் பவுடர் யூஸ் பண்ணுறோம். அதில் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க.
ஃபேஸில் வரக்கூடிய
பிளாக் ஹெட், ஒயிட் ஹெட் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் வந்து நல்லா ஒரு கலர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா வெல்வெட்டி ஃபினிஷ் கிடைக்கும் அந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது. ஸோ அதில் வந்து நம்ம six hundred grams arrowroot powder six hundred gram எடுத்திருக்கோம். கார்ன்ஃப்ளவர் வந்து வெள்ளை சோளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கோம். அது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஸ்கின்ல இருக்கிற அலர்ஜியை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், ஆயில் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம ஸ்கின்ல வந்து ரெட்னஸாக இருக்கும், சிவப்பாக ஒருத்தருக்கு இருக்கும், அந்த மாதிரி ரெட்னஸை வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால, அதிகமாக இருக்கிறதுனால கார்ன்ஃப்ளவர் வந்து ஸ்கின்னுக்கு வந்து தேவையான நியூட்ரிஷன் அண்ட் விட்டமின்ஸை வந்து கொடுத்துரும். ஸ்கின் பார்க்கறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து எக்ஸ்போலியேட் பண்ணும். நம்ம தோல் வறட்சியாகி உறிஞ்சு உறிஞ்சு வரும் இல்லையா, அதை வந்து எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும்.
தோல் சுருக்கத்தையும் கம்மி பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து Multani mitti powder fifty grams. Multani mitti powder வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபேஸில் இருக்கிற ஓப்பன் போர்ஸ், அதாவது குழி குழியாக இருக்கும் இல்லையா, அந்த குழிகளை வந்து சரி செஞ்சு கொடுத்துரும். ஓப்பன் போர்ஸை வந்து மறை மறைச்சிரும், அப்படியே நல்லா மறைச்சிரும். அதனால நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கின் நல்லா சாஃப்டாக ஷைனாக இருக்கும். பிளாக் ஹெட், ஒயிட் ஹெட் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். முல்தானி மிட்டி வந்து ஃபேஸில் ஸ்கின்ல வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து பிளாக் மார்க்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். முல்தானி மிட்டிலும் நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின் வந்து டைட்டன் பண்ணி அண்ட் ரிங்கிள்ஸ் இல்லாமல் பாதுகாக்கும். ஆன்டி ஏஜிங், நல்ல ஒரு ஆன்டி ஏஜிங். ஸோ இது யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் கலரும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சன் டேமேஜ்லேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாத்துக்குவோம். தைரியமாக நம்ம இந்த பவுடரை அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் போகலாம். வெயிலில் போனாலும் நம்ம ஸ்கின் வந்து எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்காது. ஸோ அதனால் வந்து முல்தானி மிட்டி பவுடர் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து காலின் கிளே. காலின் கிளே வந்து முல்தானி மெட்டி என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ சேம் பெனிஃபிட்ஸு காலின் கிளேலையும் கிடைக்கும். ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், எல்லா பெனிஃபிட்ஸும் அதுலேயும் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சரைசரை நம்ம ஃபேஸில் தக்க வச்சுக்குவோம். ஸ்கின்னுக்கு எவ்வளோ மாய்ஸ்சரைசர் தேவையோ அது நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து rose petals powder fifty grams. Rose petal powder நம்ம ஆட் பண்ணும்போது ஸ்கின்னை நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக வச்சுக்கும். ஸ்கின் வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். ஸ்கின் க்ளோ ஆகும். Anti ageing plus anti oxidant இது இருக்கிறதுனால ஸ்கின் டேமேஜ்லேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாக்கும். ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து நிறையா கொடுக்கும். ஏன்னா மாய்ஸ்சரைசர் இருந்தால் தான் ஸ்கின்னு பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும். அதனால நம்ம வந்து ரோஸ் பெட்டல் பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து மஞ்சிஸ்தா பவுடர். மஞ்சிஸ்தா பவுடர் வந்து ஸ்கின் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கிற டார்க் பேச்சஸ் எல்லாம் மறைச்சு பிக்மெண்ட் எல்லாம் அதை சரி பண்ணி கொடுத்துரும். ஸ்கின்ல இருந்து டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியாகும். அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து கிளியராக அழகாக இங்கே இருக்கும். அடுத்தது பென்டோனைட் கிளே. பென்டோனைட் கிளேவோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் யூஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பென்டோனைட் கிளே அண்ட் மஞ்சிஸ்தா பவுடர் ரெண்டுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பென்டோனைட் கிளே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது அதுக்கு முன்னாடி நான் ஆட் பண்ண அந்த மஞ்சிஸ்தா powder twenty five grams add பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டும் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் ஆட் பண்ணால் போதும். இல்லை உங்களுக்கு இது வேணானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பவுடர்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருந்துச்சோ அதே சேம் பெனிஃபிட்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து போர்ஸ் வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். போர்ஸ் ஓப்பன் போர்ஸ் வந்து நல்லா மறைச்சி கொடுத்துரும். அப்புறம் பிம்பிள்ஸ், ஆக்னி இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனாலேயும் நம்ம வந்து பென்டோனைட் கிளே யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பவுடர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆட் எல்லாம் எடுத்து மெஷர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு ஸ்மெல் கொடுக்கணும். அதுக்காக வந்து நம்ம மைல்டு ஆல்கா ஆல்கஹால் ஃப்ரீ பெர்ரி பிளாசம் ஃப்ராக்ரன்ஸ் வந்து அது ஒரு டூ கிராம்ஸ் எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் மேட்ச்மெலோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் அதில் ஒரு ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போ இது எல்லாமே எப்படி மிக்ஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது இருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்து நல்லா ஈவனாக ஒரே டெக்ஸ்சராக மிக்ஸ் ஆகணும். அதுக்கு நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு லேயராக ஒரு அரரூட் பவுடர் வந்துட்டு ஒரு கால்வாசி அதில் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்து வச்ச ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலை ட்ராப் ட்ராப்பாக தான் விடணும். ஒரே இதாக அப்படியே கொட்டிடக்கூடாது. ட்ராப் ட்ராப்பாக வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த எல்லா கிளே பவுடர்ஸும் வந்து அதில் ஒரு கால் பங்கு எடுத்து லேயர் லேயராக போட்டுக்கலாம். அதுக்கு மறுபடியும் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் ஒன்றா ஈவன் ஆகும். இப்போ இதெல்லாம் நம்ம அதிகமாக பண்ணும்போது இப்போ வந்து இதுக்கு ரிப்பன் பிளண்டர்னு ஒன்று விற்கும் பெருசு. அது நம்ம வந்து அது பத்து கிலோ பதினஞ்சு கிலோ பண்ணும்போது அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இதில் பண்ணும்போது உங்களுக்கு ஈவனாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ கம்மியாக பண்ணுறதுனால இப்போ இது வந்து என்னோடது பெரிய ஜார் ஒன் கேஜிக்கு மேலே பிடிக்கும். இப்போ நம்ம போட்ட பவுடர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் கேஜிக்கு வந்திருக்கும். ஸோ அதனால் நான் இந்த ஜார்லேயே போட்டு ஒன் பை ஒன்னாக மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு லேயர் வந்து அரோரூட் பவுடர், நெக்ஸ்ட் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணோம். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பவுடரும் ஆட் பண்ணிட்டோம். மறுபடியும் வந்து மீதி இருக்கிற ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எல்லாமே ட்ராப் ட்ராப்பாக எல்லா பக்கமும் சுற்றி ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். அது வந்து மிக்சி ஜாரில் போட்டதுக்கு அப்புறமா மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டுக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் க்ரீம்ஸ் மேக் பண்ணும்போதெல்லாம் சொல்லியிருக்கேன், நம்ம மிக்சி ஜாரில் க்ரீம் மேக் பண்ணும்போது மேலே ஒரு பேப்பர் போட்டுக்கிட்டோம்னா அந்த மூடியில் வந்து ஒட்டாது, வேஸ்ட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த பவுடருக்கும் நான் வந்து போட மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த மூடியில் போய் ஒட்டாமல் இந்த இதில் போட்டுக்கிற ஸ்மெல் வந்து அந்த மூடியில் போய் கலக்காமல் இருக்கும். நம்ம வாஷ் பண்ணாலும் ஒரு சில நேரம் இந்த நம்ம ஃப்ராக்ர ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதோட ஸ்மெல்லெல்லாம் போய் மூடியில் ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வந்து மிக்சியோட கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா பவுட்ரு வந்து அந்த சந்துக்குள்ளையெல்லாம் நல்லா பறந்து வெளியே வந்துடும், பவுட்ரெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சி ஜாரு மிக்சியில் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் இப்போ காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க, நல்லா குலுக்கிக்கிங்க. அப்போ தான் வந்து மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்சியில் வச்சு பிளெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கே தெரியும் அந்த கலர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே டோனில் வந்து ஒரு கலர் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சலிச்சுக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக நல்லா சலிச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அந்த திரி திரியாக இல்லாமல் ஒரு இரிட்டேட்டாக இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ஸ்கின்னை வந்து கொஞ்சம் தர தரன்னு பவுடர் இருந்துச்சுன்னா ஸ்கின்ல போய் அந்த போர்ஸ்லாம் போய் ஒட்டிட்டு அது வந்து பிம்பிளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரொம்ப தர தரன்னு இருந்துச்சுனாலும் ஸ்கின்னு வந்து இரிட்டேட் ஆகும். ஸோ அதனால வந்து நல்லா ஃபைன் பவுடராக சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இப்போ டால்க் ஃப்ரீ பா பாக்ஸ் நம்மக்கிட்டேயே கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கி வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபிஃப்டி கிராம் பாக்ஸில் வந்து இந்த பவுடரை எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா அது ஒரு சிலருக்கு ஃபில் பண்ணுறது கூட தெரியலன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால வந்து அதையும் நான் வந்து ஃபில் பண்ணி காமிச்சிடுறேன். எது நம்ம மெஷர் ப எதை நம்ம பாக்ஸில் போடுறதுக்கு முன்னாடியும் எம்டி கண்டெய்னர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வெயிட் போட்டுக்கணும். வெயிட் போட்டுட்டு அதை டேர் அமுத்திட்டு அந்த வெயிட்டை வந்து ரிடியூஸ் பண்ணிட்டு டேர் அமுத்திட்டு அப்புறமா நம்ம போ போடுற பவுடரை வந்து அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ வெயிட் போட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் வரணும். அதுதான் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு உண்டான பவுடர். ஸோ இதை போட்டுட்டு மேலே ஒரு இன்னர் கேப் மாதிரி வரும். அந்த கேப்பு போட்டுக்கோங்க. இந்த இன்னர் கேப்பில் வந்து ஹோல்ஸ் வராது. நம்ம தான் வந்து பின் மாதிரி எடுத்து ஓட்ட ஹோல்ஸ் போட்டுக்கணும். இதுக்கு மேலே ஒரு மேல் கவர் ஒன்று வரும். அந்த கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிற மாதிரியான ஒரு பவுடர் பாக்ஸ் இது. இப்போ இது வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். உடனேவும் அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லேபிளும் வந்து போட்டுக்கலாம். லேபிள் போடுறதுக்கும் நாங்கள் ஐடியா கொடுக்குறோம். லேபிள்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்ககிட்டே க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹண்ட்ரட் கிராம் பவுடர் பாக்ஸு. இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல சேஃபாக இருக்குது, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இப்போ வந்து ஒன் மந்த்துக்கு உண்டான பவுடர் வந்து இதில் நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தா கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து இன்னர் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எல்லாமே ஓப்பனாகவே இருக்கும். அதுக்கு மேலே ஒரு அவுட்டர் கேப் இருக்குது. அந்த அவுட்டர் கேப் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த கீழே உள்ள இன்னர் கேப்புக்குள்ளே இருக்கிற ஹோல்ஸ் எல்லாம் மறைஞ்சிரும். இது வந்து ஸ்க்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு டைப்பு. நம்ம இதுக்கு ஹோல் போடவே தேவையில்லை. வேணுங்கிற மாதிரி இப்போ ஒரு ஆறு ஏழு இருக்குதுன்னா ஏழு அந்த ஹோல்ஸை வந்து பாதி நீங்கள் மறைச்சிட்டு கூட, அதாவது செல்லோ டேப் வச்சு மறைச்சிட்டு கூட கீழ் இன்னர் கேப்பில் வந்து செல்லோ டேப் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு மூணு ஹோல்ஸ் மட்டும் ஓப்பனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம். இது இல்லாமல் இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்டே கிடைக்கிது. Seven zero one zero seven four eight two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்டு கண்டெய்னர்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்லேயே நம்ம செய்யக்கூடிய டால்கம் ஃப்ரீ பவுடர் சின்ன குழந்தைங்க, அதாவது பன்னெண்டு வயசு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கறனால டியோட்ரண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டர் டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக யங்காக இருக்கும். டால்க் ஃப்ரீ பவுடர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு நல்லா யூஸ் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற எந்த ரெசிபி வேணுமோ என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். Thank you friends.